அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக அப்கமிங்காக வரக்கூடிய Group 2 2A prelims and Group 4 தேர்விற்காக மிக முக்கியமான குறிப்புகளை பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நாம் 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகம் மற்றும் 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள அறிஞர் பொருட்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த வீடியோஸ்களை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க், குறிப்பாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கு சொற்பொருள் என்ற தலைப்பில். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க பார்த்துக்காங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் Olympia IAS Academy சார்பாக இலவசமாக தினசரியாக மாதிரி தேர்வுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது இல்லாமல் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா பொது கணிதம் பகுதியில் தினசரி தலைப்பிலிருந்து பார்த்திங்கன்னா 10 10 கேள்விகளுக்கான மாதிரி தேர்வும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காங்க. இன்றைய வீடியோ பொறுத்தவரையும் தமிழ் பழைய புத்தகங்களிலிருந்து 11ஆம் வகுப்பில் இடம்பெற்றுள்ள சொற்பொருள் அதற்கான விளக்கத்தை சரியானதை பார்க்கலாங்க. 11ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் மட்டும் சொற்பொருட்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 465 சொற்பொருள் இருக்குதுங்க. வேகமாகவும் முழுமையாகவும் பார்க்கலாம். ஆரமிர்தே என்பதன் பொருள் அரிய அமிழ்தே. பூரணமாய்னா முழுமையாய். புனிதம்னா தூய்மை. கருவி ஆதி என்பதன் பொருள் கருவிகள் முதலான. உயிர் திரளை ஆட்டும்னா அனைத்து உயிர்கூட்டங்களையும் ஆட்டுவிக்கும். கருதறிய கருத்ததனுள் கருத்தாய் மேவி என்பதன் பொருள் எண்ணி பார்க்க முடியாத கருத்துக்களும் உட்பொருளாய் உள்ள. விழுப்பொருளேனா மேலான பொருளே. வையம் என்றால் உலகம் என்று பொருள். தொன் மக்கள்னா பழங்காலத்து வாழ்ந்த மக்கள். உளத்தினைனா தம் மனக்கருத்தை. கையினால் உரை காலம்னா சைகையால் உரைத்த காலம். இருந்திடனா விலகிட. பைய என்பதன் பொருள் மெல்ல. நாவசைத்த பழந்தமிழ்னா பேச்சு மொழியாக தோன்றிய பழந்தமிழ். தாள் என்பதன் பொருள் திருவடி. ஐயை என்பதன் பொருள் தாய். திருநா செல்வம் வளத்தை குறிக்கும். தன்னிகர் ஒன்றிலைனா ஒப்பிட்டு கூற முடியாத உயர்வினை உடைய. மருவுனா பொருந்திய. செய் என்றால் வயல் என்று பொருள். மல்குதல்னா நிறைதல். குறுநகைனா புன்னகை. பல் பணினா பல அணிகலன்கள் என்று பொருள். இருநிலம்னா பெரிய பூ உலகு. பூண்டனைனா அணிந்துள்ளாய். பதங்கள்னா திருவடிகள். இறைஞ்சுவாம்னா வணங்குவாம் என்று பொருள். அருகுலம்னா நீர்வற்றிய குளம். உகுத்தும்னா பெய்தும்.
உருமிடத்து உதவாது உருமிடத்து உதவாதுனா குளம் வயல் ஆகிய பொருத்தமான இடத்து பெய்யாது. உவர் நிலம் என்றால் கலர் நிலம் என்று பொருள். ஊட்டியும்னா சால பெய்தும். வரையா மரபுனா எல்லையிடாத முறைமை. மாரி என்றால் மழை என்று பொருள். கடா யானை என்றால் மதக்களிறு என்று பொருள். கலர்கால்னா வீரக்கழல் அணிந்த கால்களை குறிக்கும். கொடைமடம்னா வரையறையின்றி கொடுத்தலாகிய இயல்புதான் கொடைமடம். படைமடம்னா போர் நெறிக்கு மாறுபட்டு போர் புரிதலாகிய இயல்பு. படான் என்பதன் பொருள் போர் செய்யான். படை மயக்குறுதல்னா படைகள் ஒன்றோடு ஒன்று கலத்தல் என்று பொருள். ஓங்கு மலைனா உயர்ந்த மலை என்று பொருள். சிலம்பு என்பதன் பொருள் மலைச்சாரல். வேங்கை பிடவு என்பதன் பொருள் மலை நிலத்தே வளரும் மரங்கள். உழுவை என்றால் ஆண் புலியை குறிக்கும். முடங்கர்னா முடுக்கான இடத்தை குறிக்கும். ஓர்க்கும்னா உற்று கேட்கும் கவலையை குறிக்கும். உண்ணா மயக்கம் என்பதன் பொருள் உணவும் உண்ணாத வருத்தம். உணவும் உண்ணாத வருத்தம். சா ஐனா மெலிவுற்று. பெயர்வு என்றால் நீக்கம் என்று பொருள். வினையிலேன் என்றால் செயலற்று போயினேன். எரிமருள் வேங்கை என்பதன் பொருள் நெருப்பை ஒத்த வேங்கை மரம். தோகைனா மயிலை குறிக்கும். ஆள்னா அசைநிலை. வதுவைனா திருமணம் என்று பொருள். அயரனா நிகழ்த்த. பின்னிரும் கூந்தல்னா பின்னப்பட்ட பெரிய கூந்தல். அடக்கம்னா மனம் மொழி மெய்கள் தீய வழிகளில் செல்லாது அடங்குதல். அமருள்னா தேவர் உலகம். உய்க்கும்னா செலுத்தும். ஆரிருள்னா நரகம். பொருளான உயர்ந்த பொருளாக கருதி. காக்கனா கடைப்பிடித்து ஒழுகுக. அதனின் ஊங்குனா அவ் அடக்கத்தை விடவும். செறிவு என்பதன் பொருள் அடக்கம். சீர்மைனா விழுப்பம் சிறப்பு. அறிவறிந்துனா அடங்கியிருத்தலே அறிவாவது என்றறிந்து. ஆற்றின்னா நேரிய வழியில். நிலையின்னா நிலையின் நின்று. திரியாதுனா நிலை பிறழாது. தோற்றம்னா உயர்வு. மானன்னா மிகவும். நன்று ஆம்னா நன்மை தருவதே ஆம். பணிதல்னா அடங்குதல் என்று பொருள். செல்வம் தகைத்துனா செல்வம் என தகும் சிறப்பினை உடைத்து. ஐந்துனா ஐம்பொறிகளை குறிக்கும். ஒருமை ஒரு பிறப்பு. எழுமைனா ஏழு பிறப்பை குறிக்கும். ஏமம்னா பாதுகாப்பு. யானா எவற்றை. சோகாப்பர்னா துன்புறுவர். சொல் இழுக்குனா சொற்குற்றம். ஒன்றானும் என்பதன் பொருள் ஒன்றாக இருப்பினும். பொருட்பயன், பொருட்பயன் வந்திருக்கணும், டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. பொருளால் விளைவது. உண்டாயின்னா உண்டாவது ஆயின். நன்றாகது ஆகிவிடும்னா தீதாகிவிடும். வடு என்றால் தழும்பு என்று பொருள். கதம்னா சினம். காத்துனா அடக்கி. செவ்வினா தகுந்த காலம்.
அறம்னா அறக்கடவுள். ஆற்றினா அடையும் வழியில். கைமாறுனா எதிர்பார்த்து செய்யும் உதவி என்று பொருள். கைமாறுனா எதிர்பார்த்து செய்யும் உதவி. கடப்பாடுனா கடமையாய் கொண்டு செயல்படல். மாரினா மழையை தரும் மேகம். தாளாற்றினா மிக்க முயற்சி செய்து. தந்தனா ஈட்டிய. தக்கார்க்குனா தகுந்தவர்க்கு. வேளாண்மை என்பதன் பொருள் உதவி. புத்தேள் உலகம்னா தேவர் உலகத்தும். ஈண்டும்னா இவ்வுலகத்தும். ஊருணி ஊர் மக்கள் உண்ணும் நீர்க்குளம். உலகவாம் உலக நடையை விரும்பி செய்யும். திருநா செல்வம். அற்றுனா போலும் என்று பொருள். பயன்மரம்னா பயன்படும் மரம். உள்ளூர்னா ஊர் நடுவே. நயனுடையான்னா நல்ல உள்ளமுடையவன், ஒப்புரவாளன்னு சொல்லலாம். மருந்தாகினா மருந்தாய். தப்பானா தப்பாத. மரத்தற்றுனா மரத்தை ஒப்பது. இடம் என்பதன் பொருள் செல்வம். இடனில் பருவம்னா வறுமையுற்ற காலம். ஒல்கார் என்பதன் பொருள் தளரார். கடன் என்பதன் பொருள் முறைமை. காட்சியவர் என்பதன் பொருள் அறிவுடையார். நயனுடையான் என்பதன் பொருள் ஒப்புரவாளன். நல்குறந்தனாதல்னா வறுமை வாய்ப்படுதல். கேடுனா பொருள் கேடு. கோல் தக்கதுனா கொல்லத்தக்கது. கூகைனா கோட்டான் என்று பொருள். இகல்னா பகை. பருவத்தோடுனா காலத்தோடு. ஒட்டனா இசைய. தீராமைனா நீங்காமல். ஆர்க்கும்னா பிணிக்கும். அருவினைனா அரிய செயல். உளவோனா உண்டோ, அதாவது இல்லை. கருவியான்னா காலமறிந்து தக்க கருவியால் செய்தல். கருதினும்னா நினைப்பினும். கலங்காதுனா தவறாது. ஊக்கமுடையான்னா மனவெழுச்சி உடையவன். ஒடுக்கம்னா அடங்கியிருத்தல். தகர்னா ஆட்டுக்கிடாய். தாக்கற்கு என்பதன் பொருள் தாக்குவதற்காக. பேரும் என்பதன் பொருள் பின்னே கால் வாங்கும். தகைத்துனா தன்மைத்து. பொல்லெனா உடனடியாக. புறம்வேறார் என்பதன் பொருள் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டார். உள்வேற்பார் என்பதன் பொருள் பகைமையை உள்ளே வைத்திருப்பவர். ஒள்ளியவர்னா அறிவுடையவர், அறிவுடைய அரசரை குறிக்கும். செருணர் என்றால் பகைவர் என்று பொருள். சுமக்கனா பணிக. இருவரைனா இறுதி நாள் வந்தபோது. கிழக்காம்னா விழுவதாம், அதாவது தோல்வியுறுபவர் என்பது பொருள். இயந்த கால்னா கூடி வரும் பொழுது. செயல்னா செய்க. அந்நிலையனா அந்த காலம் கழிவதற்குள்ளே. கூம்பு பருவத்துனா வினைமேற் செல்லாதிருக்கும் காலத்து. கொக்கு ஒக்கனா கொக்கு போல் இருக்கவும். சீர்த்த விடத்துனா வினைமேற் சென்ற இடத்து காலம் வாய்த்தபோது. குத்தொக்கனா அலகு கொண்டு குத்துவது போல தாக்குக. வினைவலினா தான் செய்ய கருதிய செயலின் வலிமை. மாற்றான் என்பதன் பொருள் பகைவர். துணைனா தனக்கும் பகைவர்க்கும் துணையாயினர். தூக்கினா சீர்தூக்கி. செயல்னா செயற்படுக.
ஒல்வதுனா தம்மால் இயன்றது. அறிவதுனா அறிய வேண்டிய வலிமை. செல்வார்க்குனா பகைமேற் செல்வார்க்கு. உடைத்தம்னா தம்முடைய. இடைக்கண்ணா நடுவிலே. ஊக்கம் என்பதன் பொருள் மன எழுச்சி. ஊக்கினா செயலை தொடங்கி. முறிந்தார்னா என்ன பொருள்னா அழிந்தவர், தோற்றவர் என்று பொருள். அளவறியான்னா தன் வலிமையின் அளவை அறியாதவன். தன்னை வியந்தான் தானே தன்னை உயர்வாக கருதி செருக்குபவன் என்று பொருள். பீலினா மயில் தோகை, சாகாடுனா வண்டி. பீலினா மயில் தோகை, சாகாடுனா வண்டி, இரும்னா முறியும், பெயின்னா ஏற்றினால், கொம்பர்னா இறுதி போலி, நுனிக்கொம்பர்னா கிளையின் நுனி, ஆறுனா வழி, ஆற்றினா கொடுக்கும் நெறியில், அளவறிந்தனா தமக்குள்ள பொருளின் எல்லை அறிந்து, ஆகு ஆறு பொருள் வரும் வழி, இட்டிதுனா சிறியது, போகு ஆறுனா செலவழியும் வழி, அகலா கடைனா பெருகாதாயின், உளப்போலனா உள்ளன போல, உளவரைனா தனக்குள்ள பொருளின் அளவு, தூக்காதனா ஆராய்ந்து பார்க்காத, வள்ளை என்பதன் பொருள் விரைவில், வளவரை என்பதன் பொருள் செல்வத்தின் எல்லை, சிலைனா வில் என்று பொருள், சிறுநுதல்னா சிறிய நெற்றுடைய காந்தருவத்தை, கலைனா இசைக்கலை என்று பொருள், எலியினா யாழை வாசித்து, பொழில்னா சோலை என்று பொருள், குரங்கினா வளைந்தன, கருங்கொடி என்பதன் பொருள் கரிய ஒழுங்கு, அதாவது கரிய மயிர் ஒழுங்குடைய புருவம், மிடறு என்பதன் பொருள் கழுத்து, கொடி என்பதன் பொருள் ஒழுங்கு, கடி என்பதன் பொருள் விளக்கம், எயிறுனா பல், விம்மாதுனா புடைக்காது, வீணை நாவுனா சரீரத்தை வீணையாக கூறுவது இசைநூல் மரபு, கோதைனா காந்தருவத்தை, தேனினம் வண்டுகளின் கூட்டம், தேனினம்னா வண்டுகளின் கூட்டம், எலால் வகைனா யாழின் கூறுபாடு, வீரர்னா போட்டிக்கு வந்த அந்தணர், எரிமலர் என்பதன் பொருள் முறுக்க மலர், இந்நரம்பு யாழின் இனிய நரம்பு என்று பொருள், செவ்வாய்னா காந்தருவத்தையை குறிக்கும், உளரனா தடவ, உடைந்தனர்னா தோற்றனர், பாடல்னா மிடற்று பாடல், பொன் அன்னாள் என்பதன் பொருள் திருமகள் போல்வாள், அதாவது தத்தையை குறிக்கும், விடு கணைனா வில்லினின்று விட்ட அம்பு, அதாவது எய்யப்பட்ட அம்பை குறிக்கும், விசையின்னா வேகம் போல, வெய்யனா விரும்பத்தக்க, யுவுளினா குதிரையை குறிக்கும், யுவுளி என்பதன் பொருள் குதிரை, கால்னா காற்று, அணிநகர்னா அழகிய மண்டபம், நுனைனா கூர்மை, கலித்த வேல் உரை நின்று எடுத்த வேலை குறிக்கும், கடம் என்பதன் பொருள் காட்டை குறிக்கும், பிணைனா பெண்மானை குறிக்கும், மாழ்கினா மயங்கி, வெய்துயிர்த்துனா பெரும் மூச்செறிந்து, இழுக்கினா தப்பி, தோழி யார்னா வீணாபதி, இரியனா விலகி ஓட, கொடுமோ என்பதன் பொருள் கொடுப்பாய், தடங்கண்ணால் என்பதன் பொருள் அகன்ற கண்களையுடைய காந்தருவத்தை குறிக்கும், எழினினா உரை அழகையும் குறிக்கும், மொயம்புனா வலிமை, மடங்கல்னா சிங்கம், நெடுங்கண்ணால் என்று அழைக்கப்படுபவள் நெடுங்கண்ணால் என்பதன் பொருள் வீணாபதி, மொய்நொந்து ஈன்ற துளினா மேகம் உடல் வருந்தி பொழிந்த மழைத்துளி என்று பொருள். சுரந்துனா நிறைந்து, துளினா பெருமழை, தேனார்த்தெனனா வண்டு முரன்றது போல, தீண்டி என்பதன் பொருள் நரம்பை தெறித்து, பொல்லாமைனா குற்றமுடைமை, செம்பகை என்பது இன்பமில் ஓசை, கொடினா வீணாபதி, கொள்ளைனா முல்லை நிலத்தை குறிக்கும், குரங்கி என்பதன் பொருள் வளைந்து, புல்ல என்பதன் பொருள் தழுவ, தூமம் என்பதன் பொருள் அகிர்புகை, நிலமடந்த என்பதன் பொருள் பெற்ற தாய், இரு விசும்புனா செவிலித்தாய், கைத்தாய் என்பதன் பொருள் செவிலித்தாய். இரு விசும்புனாலும் செவிலித்தாய் தான், கைத்தாய்னாலும் செவிலித்தாய் தான். கவினினா அழகு பொருந்தி, சிறிதலா பொழுதுனா நெடுநேரம், ஓதினா சொல்லி, புரினா முறுக்கு, பூந்தொடைனா பூக்களாகிய மாலை, அறிவைனா நங்கை. மைந்தன் சீவகனை குறிக்கும். நபுலன்னா சீவகன் தம்பியை குறிக்கும். ஓதினா கூந்தலை குறிக்கும். பத்தர்னா யாழின் ஓர் உறுப்பு. வாள் அர்னா ஒளி பொருந்திய. கனிப்புகழ் காலைனா நிமித்தர்களால் புகழப்பட்ட சீவகனை குறிக்கும். பல்வினை பலவாகிய வேலைப்பாடு உள்ள என்று பொருள். கடலகம்னா கடலால் சூழப்பட்ட உலகத்தை குறிக்கும். மாடகம்னா யாழ் நரம்பை இழுத்து கட்டும் கருவிதான் மாடகம். பணிவரும் வாசித்தல் தொழிலே வரும். எழால் யாழால் உண்டாகும் இசை. மாதர் என்பதன் பொருள் காந்தருவத்தை. மிடறு நடுங்குதல் என்பதன் பொருள் குரல் நடுங்குதல். எண்ணின்றினா எண்ணமின்றி நினைவிழந்து இருப்பது என்று பொருள். மன்னுதல் என்பதன் பொருள் பண்ணுதல், அதாவது வாசித்தல் என்று பொருள். கான்னா காட்டை குறிக்கும். நகம்னா மலையை குறிக்கும். சிரம் என்பதன் பொருள் தலை. முழை என்பதன் பொருள் குகை. வளை என்பதன் பொருள் புற்றுன்னு சொல்லலாம், பாம்பு தங்கியுள்ள இடத்தை குறிக்கும். புரைப்பல் என்பதன் பொருள் துளையுடைய பல்லை குறிக்கும். புண்ணானா புண் போல் பிளந்த நாக்கை குறிக்கும். செஞ்சூட்டுனா பாம்பின் படத்தை குறிக்கும். பாந்தல்னா பாம்பு. பிடவைனா துணி. வெறுவினா அஞ்சி. உழைந்துனா மனம் வருந்தி. பேதுரானா மனம் கலங்கி. பேதுரல்னா மயங்குதல். பொறினா புள்ளிகளை குறிக்கும். உரகம்னா பாம்பு. பனினாலும் பாம்பு. பருவல்னா துன்பத்தை தரும். நித்திரைனா தூக்கத்தை தரும். சரி, நித்திரை என்பதன் பொருள் தூக்கம் என்பதன் பொருள். கடினா மனத்தை குறிக்கும். காந்தினா பேரொளி. நரைனா தேன். பொதுலும்னா நிரம்பும். நரை என்பதன் பொருள் தேனை குறிக்கும். பொதுலும் என்பதன் பொருள் நிரம்பும். பரல்னா கல்லை குறிக்கும். இடநரை என்பதன் பொருள் இடம் இல்லாதவாறு. கெந்தம் என்பதன் பொருள் பற்கள். வேகம் என்பதன் பொருள் சினம். உள்ளந்தாள் என்பதன் பொருள் உள்ளங்காலை குறிக்கும். வாய் விண்டுலனா வாயை பிளந்து. கவ்வியதுனா பற்றியது. அதிர்ப்பொடுனா சினத்தோடு. மீக்கொண்டுனா மிக கொண்டு. பன்னரும்னா சொல்லவியலாத.
வேகம்னா நஞ்சின் வேகத்தை குறிக்கும். சென்னினா தலையை குறிக்கும். மறைமலர்னா தாமரை மலரை குறிக்கும். விதியவன்னா இறைவனை குறிக்கும். விதியவன் என்பதன் பொருள் இறைவன். புகழும்னா சொல்லும். கோடிகம் என்பதன் பொருள் ஆடை. கால்னா காற்றை குறிக்கும். கான்றுனா உமிழ்ந்து. பன்னகம் என்பதன் பொருள் பாம்பு. பன்னகம்னா பாம்பை குறிக்கும். வரைனா மலையை குறிக்கும். தரைனா பூமியில். புடைனா வலை பொந்து. நீதமில்லாதவன்னா நீதி இல்லாதவன் என்று பொருள். தடிதல்னா கொள்ளுதல் என்று பொருள். முரணினா மாறுபட்டு பகமை கொண்டு. புரையுறனா குற்றமற. மறைனா தாமரை என்று பொருள். இதழ்னா உதடு. இகழ் துளினா எச்சில். இகழ் துளினா எச்சில். அணுவரனா அணுவளவும் இல்லாமல். கடிந்துனா நீக்கி. வெவ்விடம்னா கொடிய நஞ்சு. புதியன்னா இறைவனை குறிக்கும். புதியன்னா இறைவன். செந்தழல்னா கேள்வியில் மூட்டுகிற நெருப்பு. வானோர்னா தேவர்கள் நாட்டபிமானம், அதாவது நாட்டுப்பற்றை குறிக்கும். இந்தனம்னா விறகு. உகம்னா யுகம். திருந்தளிர்னா பகைவர்களே. சுவாசம் என்பதன் பொருள் மூச்சுக்காற்று. செயமாது அதாவது விசயலட்சுமின்னு சொல்லலாம். வெற்றி திருமகள். செயமாதுனா வெற்றி திருமகள். யாருன்னா விசயலட்சுமி. இலக்காய்னா குறியாய் அடையாளமாய். போர்க்குறியாம்னா போரில் ஈடுபட்டதன் அடையாளமாகிய புண்ணை குறிக்கும். புகழின் காயம்னா புகழுடம்பு. அனந்தம்னா முடிவற்றது. அறைவீர்னா உரைப்பீர். புகழின் கண்ணா புகழின் அடையாளம் என்று பொருள். இகழுடம்புனா நோய் வறுமை முதலியவற்றால் பிணிக்கப்பட்டு துன்பத்திற்காளாகி மறையும் இகழத்தக்க உடம்புன்னு சொல்லலாம் இகழுடம்பு. வாரி என்பதன் பொருள் கடல். வாரினா கடலை குறிக்கும். கோற்றுடியார் என்பதன் பொருள் பெண்கள். கோற்றுடியார் என்பதன் பொருள் பெண்கள். குக்குவெனா நெல்லிடிக்கும் பெண்கள் செய்யும் ஒலி குறிப்பு. நெல்லிடிக்கும் பெண்கள் செய்யும் ஒலி குறிப்பு தான் குக்குவென என்று பொருள். பண்ணைனா வயல்வெளி. வேயின் குழல்னா புல்லாங்குழல். பண்கள்னா இசை பாட்டுகள். அரினா சிங்கம். அரன்னா சிவன். அவுணன்னா இரணியன். காயம்னா உடம்பு உணவுப் பொருளோடு சேர்க்கும் பல வகை பொடி காயம். சேனைனா சைனியம், அதாவது சேனை. பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் நாவிலிடும் இனிப்பு தான் சேனை என்று பொருள். பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் நாவிலிடும் இனிப்பின் பெயர் சேனைன்னு சொல்லலாம். அருந்தி என்பதன் பொருள் உண்டு. உருத்திரனாய்னா நிலை பெற்ற வடிவை உடையவனாகி உருத்திரன் என்ற கடவுளாகி. பண்ணும் தொழில்னா காத்தல் தொழில். படி என்பதன் பொருள் உலகம். படி என்பதன் பொருள் உலகம். படியால்னா படியால் அளக்கப்படும் அரிசியால் ஆகிய பிரசாதம். பூதனைனா கண்ணனுக்கு பால் கொடுப்பது போல் நஞ்சு கொடுத்து கண்ணனை கொல்ல கம்சனால் அனுப்பப்பட்டவள் தான் பூதனை. வேதனைனா துன்பத்தை பிரம்மதேவனை. பாதவத்தைனா மருத மரங்களை.
பாதவத்தைனா ஆரக்கால்களுடைய சக்கரம் பூட்டிய வண்டிகையை சகடம்னு கூட சொல்லலாம். ஒல்லிலையார்னா ஒல்லிய ஆபரணத்தை அணிந்த மகளிரை குறிக்கும். பெண்ணைனா பனைமரம், அதாவது மகளிர் மடலேறுதலை பற்றி குறிப்பிடுறது பெண்ணை. பெண்ணா அகலிகை என்று பொருள். பாரம்னா பலு சுமை என்று பொருள். நாரியோடுனா சீதா பிராட்டியோடு. வேலை என்பதன் பொருள் கடல். மாயன்னா கரிய நிறமுடையவன், மாயையை உடையவன். கண்ணன் எல்லார் கண்ணிலும் உள்ளவன், அதாவது எல்லாருக்கும் கண் போன்றவன் தான் கண்ணன் என்று பொருள். வரைனா மலர், சேரனா முற்றும், மாசைனா பழிப்பை, எற்றினா உண்டாக்கி, வன்துருனா வலிய புதர்கள், குறைனா எஞ்சியுள்ள அனைத்து மயிரையும், அரைனா இடுப்பு, கலிங்கம்னா ஆடை, கலிங்கர்னா கலிங்க வீரர்கள், உரிப்புண்டனா களையப்பட்ட, அமணர்னா சமணரை குறிக்கும். அமணர் என்பதன் பொருள் சமணர். முன்னூல்னா முப்புரி நூலான பூநூலை குறிக்கும். சிலைனா வில், நான்னா வில்முனையில் கட்டப்படும் கயிறு, வில்முனையில் கட்டப்படும் கயிறு தான் நான். இட்டுனா தரித்து, கரந்தேம்னா மறைந்தோம், அரிதனைனா பகையை, அநேகர்னா பலர், மடினா இறந்த, களம்னா போர்க்களம், பாணர்னா ஆடிப்பாடி வாழும் இசைவாணர்கள். ஏழு கலிங்கம்னா ஏழு பிரிவுகளை கொண்ட கலிங்க நாடு. அன்றினா அல்லாமல், அடைய என்று பொருள் முழுமையும், எரிந்து என்பதன் பொருள் அழித்து, சயத்தம்பம்னா வெற்றி தூணை குறிக்கும். நாட்டினா நிறுத்தி, கடற்கரினா மத யானையை குறிக்கும். வயமா என்பதன் பொருள் குதிரை, வயமானா குதிரையை குறிக்கும். அபயன்னா முதற் குலோத்துங்க சோழன், அபயன் என்பவன் முதற் குலோத்துங்க சோழனை குறிக்கும். வண்டையர்கோன்னா கருணாகர தொண்டைமானை குறிக்கும். புலராமேனா வறண்டு விடாமல் அல்லது காயாமல். கம்முதல்னா குரல் தேய்ந்து மங்குதல். விரல்னா பெருவிரல். கம்மாமேனா கம்மி கொள்ளாமல். சிவவாமேனா சிவக்காமல். அஞ்சனம்னா கண்மை என்று பொருள். கழுல்தல்னா அழுதல் என்று பொருள். கழுளிப்புணல்னா மையை கரைத்து வரும் கலங்கர் கண்ணீர். தாள்னா கால். வைத்தியநாதபுரினா புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோயிலை குறிக்கக்கூடியது. தோத்திரங்கள்னா துதி பாடல்கள் என்று பொருள். ஏகன்னா இறைவன் என்று பொருள். அண்டாதுனா நெருங்கி விடாது. ஆதிமலை முதன் முதலாக விளங்கிய மலை. ஏதன்மலை ஏதேன் தோட்டத்தில் விளங்கும் ஏதன்மலை. தற்பரன் என்பதன் பொருள் இறைவனை குறிக்கும். பராக்கிரமம்னா வீரத்தை குறிக்கும். உன்னதம்னா உயர்வு. இமமலைனா இமயமலையை குறிக்கும். கீர்த்தினா புகழ் என்று பொருள். நிகர்த்தனா போன்ற. சமானத்தர்னா ஒத்த உரிமை உடையவர் என்று பொருள். பண் என்றால் பாடல். புதுக்கும் நாள்னா புதியதாய் அமைக்கும் நாள். சொக்கும் நாள்னா மகிழ்ச்சியால் மயங்கும் நாள். ஈர்க்கின்றனா கவர்கின்ற. புலம்னா அறிவு. புல்லடிமைனா இழிவை சேர்க்கும் அடிமைத்தனம். துங்கமுறனா தூய்மை உற. துங்கமுறனா தூய்மை உற. தட்டின்றினா குறையின்றி.
காலமாங்கிழவன்னா காலம், மூவாதனா முப்படையாத, மீன்னா விண்மீன், தலைனா விலங்கு, வதிபவர்னா வாழ்பவர், மிடிமைனா வறுமை, பிரபஞ்சவனம்னா உலகமாகிய காடு. இமை புதையல் என்பதன் பொருள் இமைகளுக்குள்ளே புதைந்து கிடக்கும் பெருஞ்செல்வத்தை குறிக்கும். ஊமை வண்டுகள் என்பதன் பொருள் குரலால் கருத்தறிவிக்காமல் மௌனத்தால் பொருளுணர்த்தும் கரிய நிறத்து வண்டுகள் போலும் கண்கள். ஊமை வண்டுகள்னா கரிய நிறத்து வண்டுகள் போலும் கண்களை குறிக்கும். தீபங்கள் என்பதன் பொருள் வழிகாட்டிகள். நமன் என்பதன் பொருள் யமனை குறிக்கும். நடலை என்பதன் பொருள் இறப்பு. பிணி என்பதன் பொருள் நோய். ஏமாப்போம் என்பதன் பொருள் பாதுகாப்புடன் உள்ளோம் என்று பொருள். ஆழி என்பதன் பொருள் கடல். ஊழி முதல்வன் என்பதன் பொருள் கண்ணபிரான். ஆழினா சக்கரத்தையும் குறிக்கும். சாரங்கம்னா வில்லை குறிக்கும். பாலியந்தோல்னா வலிமையுடைய தோல். பாலி என்பதன் பொருள் வலிமை. வீற்றிருத்தல்னா தனித்திருத்தல் அல்லது மகிழ்ந்து பெருமிதத்துடன் இருத்தல். இருவினை நல்வினை தீவினை. பரவுதும்னா யாம் தொழுதும். ஒரு மனம்னா மாறுபாடு இல்லாத ஒரு நிலைப்பட்ட மனம். ஓங்கு நீர் என்பதன் பொருள் கடல். கடந்துனா வென்று. போதினா அரச மரம். முப்பகைனா முப்பகை என்பது காமம், வெகுளி, மயக்கம் ஆகிய மூன்று பகைகள். முனிவர் என்பதன் பொருள் துறவி. ஒரு கால் என்பதன் பொருள் சூரியன். இரு கால்னா காலை கடன். முக்கால்னா கையிற் பிடிக்கும் கோல். நாற்கால்னா தரிசு நிலம் என்று பொருள். ஒரு கால்னா சூரியனை குறிக்கும், இருகால்னா காலை கடன், முக்கால்னா கையிற் பிடிக்கும் கோல், நாற்கால்னா தரிசு நிலம். ஐந்து தலைநாகம் நெறிஞ்சு முள்னா, ஐந்து தலைநாகம் என்பது எதை குறிக்கும்? நெறிஞ்சு முல்லை குறிக்கும். கடித்ததுனா குத்தியது. பத்து ரதன்னா தசரதன். பத்து ரதன் என்பதன் பொருள் தசரதன். புத்திரன்னா ராமனை குறிக்கும். மித்திரன்னா சுக்கிரவனை குறிக்கும். புத்திரன்னா ராமன், மித்திரன்னா சுக்கிரவன். சத்துருனா வாலி. பத்தினினா தாரை. கால் வாங்குதல்னா தாரை என்பதில் உள்ள துணை எழுத்தை நீக்குதல் தரைன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரையும் 11ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்கள் மொத்தம் 465 அறிஞர் பொருட்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.